ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 20வது வசனம். இந்த வருடத்துக்கு எங்கள் சபைக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தம் இதுதான். இதை உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் தேவன் இன்றைக்கு மாற்றி தருவாராக. வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் காரியங்களை கைகூட பண்ணுகிற ஆண்டவர், கூடாத காரியங்களை கூடும்படி செய்கிற தேவன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனாலே எல்லாம் கூடும் என்று வேதத்துல நாம வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் இழந்து போனவைகளை மீண்டும் நமக்கு மீட்டு தருகிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். எத்தனை எதிராளிகள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை சத்துருக்கள் எழும்பி வந்தாலும் நமக்குரிய ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிற ஒரு தேவன் நம்மோடு இருக்கும் மட்டும் நிச்சயம் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். இந்த நிகழ்ச்சியை, இந்த காரியங்களை கேட்கிற, இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் காரியங்களை கைகூடி வரப்பண்ண அவர் வல்லமையுள்ளவர். நெகேமியா ஒரு நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை இந்த இடத்தில் பதிவு பண்ணுகிறதை பார்க்கிறோம். சன்பல்லாத்தும் தொபியாவும் அவனுக்கு விரோதமாய் எழும்பி அலங்கம் கட்டுவதற்கு விரோதமாய் அவர்கள் கிரியை செய்கிறார்கள். உன்னால் முடியாது என்று சொல்லுகிறார்கள். நீ இதை செய்து சாதிக்க முடியாது என்கிறார்கள். அவன் அந்த அலங்கத்தை கட்ட வேண்டும், தம்முடைய யூத ஜனங்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அவன் பிரயாசப்படுகிறான். ஆனால் அவனுக்கு விரோதமாக இந்த இரண்டு பேரும் அவர்கள் போர் செய்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் நெகேமியா சொல்லுகிறான், பரலோகத்தின் தேவன் எனக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். எந்த மனிதனாலும் அல்ல, அதிகாரியினாலும் அல்ல, நான் நம்பியிருக்கிற எந்த சோர்ஸ்னாலும் அல்ல, என் தேவன் எனக்கு சொன்னதை, என் தேவன் எனக்கு நியமித்ததை, என் கர்த்தர் எனக்கு செய்ய போகிறதை ஒருவரும் தடுக்க முடியாது, அதை நிச்சயம் செய்வார் என்று நம்பிக்கையோடு அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இதே நெகேமியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் 5வது வசனம் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், தேவன் கைகூட பண்ணுவதற்கு அவர் ஒரு அடையாளத்தை இங்கு காண்பிக்கிறார். அந்த நெகேமியா போய் தன்னுடைய ராஜாவினிடத்தில் உத்தரவு கேட்ட பொழுது ராஜா அவனுக்கு தயவு செய்யும்படி கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் பரலோக ராஜாவினுடைய தயவு உங்களுக்கு உண்டாவதாக. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களில, நீங்கள் முடிவெடுக்கிற காரியங்களில, நீங்கள் ஸ்தோத்திரம் அதிக நாளாய் காத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தருடைய தயவு உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். தேவனுடைய தயவு வரும் பொழுது உங்களுடைய காரியங்கள் நிச்சயம் கைகூடும். கலங்காதிருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் இதை செய்து முடிப்பார் என்று தேவன் மீது அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் செயல்படுங்கள். நிச்சயமாகவே நெகேமியாவின் காரியத்தை கைகூட பண்ணின தேவன் உங்களுடைய காரியத்தையும் கைகூட பண்ண அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போவா? சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையை கர்த்தர் அப்படியே நீர் அனுபவமாக்கி தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கூடாத காரியங்கள் கூடி வரட்டும், நடக்காத காரியங்கள் நடக்கட்டும். எதிர்பார்த்திருக்கிற சகல நன்மைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சம்பூர்ணமாய் உண்டாகும்படி எங்கள் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நெகேமியாவுக்கு செய்த தேவன் இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்து உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.